அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னோட வாழை மரம் பத்தி தான் பார்க்க போறோம். என்னோட வாழை மரம் பார்த்தீங்கன்னா, நல்லா ஒரு 2 கன்று போட்டிருக்கு. ஒன்று நல்லா ஈக்குவலா அந்த பெரிய அம்மா வாழை மரத்துக்கு ஈக்குவலா இருக்கு. இன்னொன்று குட்டியா இப்போ தான் வந்துட்டுருக்கு. அதோட குட்டி குட்டி பப்ஸும் உள்ள நிறைய வந்துட்டுருக்கு. வாழை மரம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இலைகள்லாம் காஞ்சு போய் கொஞ்சம் அழுக்கா ஏதோ நிறைய டஸ்டா இருக்கிறது மாதிரி இருந்தது. நான் அழுக்கா இருக்கிறத பார்த்துட்டு எப்படி இவ்வளோ டஸ்ட் வந்துச்சு அப்படின்னே விட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சம் நல்லா கூர்ந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அது எல்லாம் வந்து டஸ்ட்டு கிடையாது, எல்லாமே குட்டி குட்டி பூச்சி, அவ்வளோ பூச்சி. அது பார்த்தோன்னே எனக்கு என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியல. கொஞ்ச நேரம் அப்படியே நான் ரொம்ப அதிர்ச்சியாகி நின்றுட்டேன். அப்புறம் தான் பார்த்தேன், சரி இது இந்த இடத்துல வைக்க வேண்டாம், இதை தனியாக ஐசோலேட் பண்ணி பக்கத்தில் எந்த செடியும் இல்லாமல் அப்படியே தனியாக எடுத்து கொண்டு போய் நான் வச்சுட்டேன். வச்சுட்டு என்ன பண்ணேன்னா, இது பூச்சியாக இருக்கு. எனிவே எல்லா இலையுமே பார்த்தீங்கன்னா அது பூச்சியாக அஃபெக்ட் ஆயிடுச்சு, காஞ்சு போயிடுச்சு. அதனால நான் வந்து அதை ஃபுல்லாக தனியாக வெட்டி எடுத்துட்டேன். இந்த வாழை மரம் பார்த்தீங்கன்னா போன சம்மர்ல பார்த்தீங்கன்னா 11 இன்ச் பாட்டில் நான் வச்சிருந்தேன். இந்த சம்மர் வர்றதுக்கு உள்ள அது அந்த பாட் அது பத்தலை, அது நிறைய அப்படியே உள்ள ரூட்லாம் பவுண்ட் ஆகி அப்படியே மொத்தமா இருந்துச்சு. இந்த சம்மர் தான் நான் இந்த 21 இன்ச் பாட்டுக்கு நான் மாத்தினேன். மாத்திட்டு நல்லா தான் இருந்தது, ரொம்ப ஹெல்த்தியா இருந்தது. நல்லா இலைகள்லாம் புது புது இலைகள்லாம் விட்டு நல்லா வந்தது. இப்ப பாத்தீங்கன்னா 2 புது கண்ணும் வந்திருக்கு பாத்தீங்களா. அந்த மதர் பிளான்ட்டுக்கு ஈக்குவலா நல்லா பெருசா வந்துருச்சு. பக்கத்துல இன்னொன்னு பெருசா வந்துட்டு இருக்கு. அதோட மட்டும் இல்லாம குட்டி குட்டி கண்ணும் வந்துட்டு இருக்கு. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா எப்படி இவ்வளோ பூச்சி, எப்படி இந்த வாழை மரம் மட்டும் அஃபெக்ட் ஆச்சுன்னு தெரியல. மிச்ச செடியெல்லாம் ஒன்றும் பூச்சியெல்லாம் இல்லை, நல்லா ஹெல்த்தியா தான் இருக்கு. இந்த வாழை மரம் பேபியா இருக்கும்போது நான் எப்படி என் ஸ்டோர்ல இருந்து வாங்கி வச்சேன் அப்படின்றது கூட நம்ம சேனல்ல இருக்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க. இந்த ஒரு வாழை இலை மட்டும் பார்த்தீங்கன்னா பூச்சி எதுவும் இல்லாம நல்லா ஹெல்த்தியா இருந்தது. அதே போல இந்த குட்டி கண்ணும் பார்த்தீங்கன்னா பூச்சி எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்கு. அதனால அந்த இலைகளை மட்டும் நான் அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போ என்ன பண்ணேன்னா, தண்ணியை நல்லா அது மேல நல்லா ஃபோர்ஸா அடிச்சு விட்டேன். நான் ஃபுல்லா இந்த 3 கண்ணு மேலேயும் தண்ணி ஊத்தி விட்டுட்டேன். நம்ம ஃபோர்ஸா தண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா அதுல இருக்க பூச்சிகள்லாம் போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஃபோர்ஸா அடிக்கும் போதே அதுலயே அந்த பூச்சியெல்லாம் போயிடும். வேற நம்ம மருந்து எதுவும் போட தேவையில்லை. சில நேரங்கள்ல போகாம இருக்கும். அது நமக்கு எப்படி ஆகும்னு தெரியல. அதனால நான் முதல் தண்ணியை நல்லா ஃபோர்ஸா அடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீம் ஆயில் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் ஃபுல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். இது ஆர்கானிக் நீம் ஆயில்னு சொல்லிட்டு வெஜ்ஜீஸ், ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி எல்லா செடிகளுக்கும் நம்ம இதை அடிக்கலாம். அதை தான் நான் இப்போ வந்து அடிச்சு விட்டுட்டு இருக்கேன். இந்த நீம் ஆயில் அடிச்ச உடனே நம்ம தண்ணி விடக்கூடாது, வாஷ் பண்ணி விடக்கூடாது. அதனால அது அப்படியே இருக்கட்டும். அதே போல இது சரியாகிறது வரையும் இதே இடத்துல தனியாவே இருக்கட்டும் அப்படின்னு நான் முடிவு பண்ணி அப்படியே தனியாவே வச்சுட்டேன். இப்போ இந்த டைம்ல நல்லா மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஃப்ரெஷ்ஷாக அந்த ஃபோர்ஸ் எல்லாம் கிடைக்குமா, அதனால சீக்கிரம் நம்ம வாழை மரம் வந்து ரெக்கவர் ஆயிடும். சரி, அடுத்து என்னோட வாழை மரம் என்ன ஆச்சு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் ஒரு அப்டேட் உங்களுக்கு சீக்கிரமே கொடுக்குறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.